திருநாவுக்கரசரை பொறுத்தவரையில் அவர் தமிழ் மொழியில் புலமைமிக்கவராக திகழ்ந்தார் என்பது மட்டுமல்ல, சமணம் சார்ந்து அவர் வாழ்ந்தபோது வடமொழியும் அவர் கற்றிருந்தார். வடமொழியிலும் புலமை மிக்கவராக அவர் திகழ்ந்தார். அதன் விளைவாக புதிய புதிய வகைகளை, புதிய புதிய பா வகைகளை அவர் தோற்றுவித்தார், பாடினார். நாவுக்கரசர் காலம் வரை இல்லாத புத்திலக்கிய வடிவங்களான அங்கமாலை, சேத்திரக்கோவை, திருவிருத்தம், திருக்குறுந்தொகை, திருத்தாண்டகம் ஆகியவற்றில் பாக்களை படைத்து புதிய அணிகலன்களை தமிழன்னைக்கு சூட்டிய பெருமை நாவுக்கரசருக்கு உண்டு.